முதல்வர் தலையில் இடியை இறக்கிய நமது அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள், தமிழகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனையை யார் மூலம் தமிழக அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு மக்கள் எல்லாம் குழம்பி போயிருக்கின்றார்கள். ஏன்னா எதிர்கட்சிகள் இடத்துல ஒற்றுமையும் கிடையாது, வலிமையும் கிடையாது, தைரியமும் கிடையாது இந்த திமுக அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு, மக்கள் பிரச்சனையா பேசுறதுக்கு. அதனால திமுக கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறது. ஆனா கூட்டணியில பிரதான கட்சியா இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களே வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனையில மது ஒழிப்பு பிரச்சனையும் கொண்டு போய் சேர்த்து மக்களை திசை திருப்புற மாதிரி தெரிகிறதே, அதனால இந்த மாநாடு தேவையில்லை என்று திமுக நினைத்தது. இருந்தாலும் அதிகமாக எதிர்ப்பு இருக்கக்கூடாது என்பதற்காக முதல்வரே கூப்பிட்டு தொல் திருமாவளவன்கிட்ட பேசினார், தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பி வச்சாரு. ஆனால் இருந்தாலும் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் மேடையில் பேசின விஷயமா இருந்தாலும் சரி, போடப்பட்டு இருக்கின்ற தீர்மானங்களாக இருந்தாலும் சரி, உண்மையாகவே வந்து முதல்வர் தலையில் இடியத்தான் இறக்கி இருக்கின்றார். அப்படி என்ன இடியை இறக்கினார் அப்படின்ற விஷயங்களை தான் மாநாட்டினுடைய சிறப்பு நிகழ்ச்சியினுடைய தொகுப்புகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல நேற்று மாநாட்டில் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு 13 தீர்மானங்களை போட்டார். அந்த தீர்மானங்களை பற்றியெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். ஆனால் இடையில பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறார். இது திமுகவுக்கு பேரதிர்ச்சியை தரக்கூடிய வார்த்தை. என்ன வார்த்தை பார்த்துட்டு வாங்களேன்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மதுக்கடைகளை துணிந்து மூடினால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்னதாக இந்த மதுக்கடைகளை திமுக அரசு மூடினால் திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வரும். அந்த சூழல் தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று நான் சொன்னேன். அதற்கு என்ன காரணம்? திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதல்ல நோக்கம். திமுக ஆட்சிக்கு வருவோம் என்கிற வாய்ப்பை பயன்படுத்தியாவது திமுக அரசு இந்த மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
இதுல மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும்னா மது ஒழிப்பு செஞ்சா போதும், திமுக ஆட்சிக்கு வந்துடும். நமக்கு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற ஆசை கிடையாது. நல்லா அந்த வீடியோ கேட்டு பாருங்க, அவரே சொல்லியிருப்பார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம் அல்ல. ஆனால் மதுவை அப்படியாவது ஒழிக்க மாட்டாங்களா, மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வருவோம் என்று நினைச்சுக்கிட்டாவது மதுவை ஒழிக்க மாட்டாங்களா அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுகின்றார். இந்த வார்த்தை ஏதோ ஒரு சாதாரண வார்த்தை என்று நீங்க நினைச்சிடக்கூடாது.
இதுல பல பொருட்கள் அடங்கி இருக்கிறது. திமுகவால மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. என்னதான் எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக இல்லை என்றாலும் கூட திமுக இப்ப ஆட்சியில் இருந்து அது செய்கின்ற தவறுகளுக்கு ஒருபோதும் மீண்டும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அப்படி பிடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, மது ஒழிச்சிட்டாங்கன்னா வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு இருக்கின்றோம் அப்படின்னு சாதனையா சொல்லி கூட வாக்கு கேட்டு விடலாம். அப்படி கூட திமுக ஆட்சிக்கு வரலாம். ஆனா மதுவை ஒழிக்கலன்னா திமுக ஆட்சிக்கே வராது. அது ஆட்சிக்கு வரணும்ட்டு நம்முடைய நோக்கம் கிடையாது. மது ஒழிப்பது மட்டும்தான் நம்முடைய நோக்கம் அப்படின்னு மாநாட்டில் போய் பேசுறாருன்னா எப்படி இருக்கும்? திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரும் கூட்டத்தை வச்சிருக்கிறார் என்பது நான் சொல்லலை. நேற்று மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்த நம்முடைய RS Bharathi அவர்களே சொல்றார், இங்க கூடியிருக்கின்ற கூட்டத்தை பார்த்த பிறகு பல பேருக்கு வயித்தெரிச்சல் இருக்கும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மெடிக்கல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெலிசிலும் இல்லை, பர்னாயிலும் இல்லை அவங்களுடைய எரிச்சலை தீர்ப்பதற்கு அந்த அளவுக்கு கூட்டம் கூடி இருக்குது. என்னடா இவ்வளோ கூட்டத்தை வச்சுக்கிட்டு திமுகவுடனே இருக்கிறானே அப்படின்னு கண்டிப்பாக எண்ணுவாங்க அப்படின்னு RS Bharathi அவர்கள் பேசுகிறாருன்னா, அந்த மக்கள் சக்தி கொண்ட தொல் திருமாவளவன் அவர்களே சொல்றாரு, நான் கூட்டணியில் இருந்தா கூட மீண்டும் திமுக ஆட்சிக்கு வராது. அது வரணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல. ஆனால் ஒருவேளை மதுவை ஒழிச்சா ஆட்சிக்கு வரலாம் அப்படின்ற விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்றார். இன்னைக்கு ஊடகமானது திமுகவுடைய தவற பேசாமல் இருக்கலாம். இங்க நடக்கின்ற கொலையா இருந்தாலும் சரி, போதைப் பொருளுடைய அதிகரிப்பா இருந்தாலும் சரி, ஊழலா இருந்தாலும் சரி, வாரிசு அரசியலுடைய மகுடம் சூட்டுகின்ற விழாவா இருந்தாலும் சரி, ஊடகம் விவாதிக்காம இருக்கலாம். ஆனா மக்கள் கண்டிப்பா திமுக எதிராக தான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களும் சொல்றார். மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா மது ஒழிப்பு மட்டும்தான் திமுகக்கான ஒரே தீர்வு. அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாம் திசை திருப்பணும்னா மது ஒழிச்சா போதும், மக்களுடைய அதிருப்தியிலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்றது அண்ணனுடைய ஒரே ஒரு கோரிக்கையா இருக்குது. திமுக செய்யுமா? அதுக்கு தான் தீர்மானத்தில் முதல் தீர்மானமே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா மதுக்கடைகளை வேகமாக குறைக்கணும்பா, ஃபஸ்ட்டு கோரிக்கை அதான். இரண்டாவது, எப்போதான் நீங்கள் மதுவை ஒட்டுமொத்தமாக மூட போறீங்க, அந்த கால அளவை அப்படியே தெரிவிச்சிடுங்கப்பா அப்படின்னு திமுகவுக்கு வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். ஏன்னா படிப்படியாக மதுவை குறைப்போம் குறைப்போம் குறைப்போம்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் காலத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு வராங்க. ஆனால் எந்த படிப்படியாக குறைக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை 10வது மாடியிலிருந்து 1வது மாடிக்கு கொண்டு வந்து விற்க போறாங்களா, அதான் படிப்படியாக வந்து மதுவை குறைப்பதா அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சாரோ என்ன தெரியல. மதுவை எப்போ ஒட்டுமொத்தம் ஒழிக்க போறீங்க, அந்த கால நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி சொல்லி போடுங்க. இல்லைன்னா அட்டவணையை போட்டுருங்க. இந்த வருஷத்துல இவ்வளோ மதுக்கடை மூட போறோம், அதுக்கு அடுத்த வருஷத்துல இவ்வளோ மதுக்கடை, இந்த வருஷத்துல ஒட்டுமொத்தம் ஒழிக்க போறோம் அப்படின்னு அட்டவணையை போட்டு சொல்லிடுங்க அப்படின்னு ரெண்டாவது தீர்மானத்தை போட்டிருக்கின்றார்.
மூன்றாவது தீர்மானம், டாஸ்மார்க்கில் ஏகப்பட்ட காசு வருது, சம்பாதிக்கிறீங்க. ஆனால் அந்த காசு மூலமாக மது நோயாளிகளை குணப்படுத்துகின்ற டி அடிக்ஷன் சென்டர் நீங்கள் 21 வச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, 25 மேலும் தொடங்க போகிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் பத்தாது. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் டி அடிக்ஷன் சென்டர், மதுவினால் சீரழிந்தவர்களை திருத்தக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன நல ஆலோசனை வழங்கக்கூடிய மையங்களை தொடங்கணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்கின்றார். ஏம்பா எத்தனையோ சுய உதவி குழுக்கள் இருக்கிறது, இந்த சுய உதவி குழுக்களை வந்து ஏன் மது ஒழிப்பை பற்றியோ மதுவின் தீமை பற்றியோ குடிக்கக்கூடாது என்பதை பற்றியோ பிரச்சாரம் பண்ணுகின்ற ஒரு குழுவாக மாற்றக்கூடாது அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. இரண்டாவது, மதுவினால் நிறைய பேரை குடிச்சு குடும்பத்தை குட்டு சோறு ஆக்கிட்டான். அப்படி குட்டு சோறு ஆக்கணும்னுக்கு அரசாங்கத்தின் சார்பிலிருந்து ஒரு 2 கோடி ரூபாய் ஒதுக்கி பல பேருக்கு நல நிதிகள் கொடுத்திருப்பதாக சொல்றீங்க. ஆனால் அது பத்தாது, 100 கோடி ரூபாய் ஒதுக்கணும். அப்பதான் தமிழகத்தில் குடி நோயாளிகள் பணம் கொடுக்குறாங்க என்று சொல்லியாவது திருந்துவான். இல்லைனா குடியால் அழிந்து போன குடும்பம் வந்து மேலே எழுந்து வரும். ஏன்னா நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு புள்ளி விவரத்தை விட்டிருக்கிறாரு. அந்த புள்ளி விவரத்தை நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, கொஞ்சம் வேகமாக இருக்கும், கூர்ந்து கவனிங்களேன்.
தமிழ்நாட்டை சார்ந்த 86,000 ஆண்கள், 22,000 பெண்கள் கஞ்சா பயன்படுத்துவதாகவும், 1,71,000 ஆண்கள், 6,000 பெண்கள் ஓபியம் பயன்படுத்துவதாகவும், 1,92,000 ஆண்கள், 10,000 பெண்கள் மயக்கம் தரும் மாத்திரைகளை பயன்படுத்துவதாகவும், 7,000 ஆண்கள், 1,000 பெண்கள் கோக்கைன் என்ற போதைப் பொருட்களை பயன்படுத்துவதாகவும், ATS புகைப்பதன் மூலம் மயக்கம் தரும் போதைப் பொருட்கள், புத்தியை நிலைகுலைய செய்யும் போதைப் பொருட்கள் ஆகியவற்றை 1,82,000 ஆண்களும் 13,000 பெண்களும் பயன்படுத்துவதாகவும் நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையிலே 13/12/2023 அன்று எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமான விடையளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது கவலை அளிக்கிறது. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் 2023 டிசம்பர் மாதத்தில் தெரிவிக்கப்பட்ட தகவலின்படி தமிழ்நாட்டில் 2020 ஆண்டில் சுமார் 4 கிலோ ஓபியமும் 2,98,678 கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டதாகவும், 2021 ஆண்டில் 21 கிலோ ஓபியமும் 1824 கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டது எனவும், 2022 ஆண்டு 21 கிலோ ஓபியமும் 27,223 கிலோ கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது தொடர்பாக 2020 ஆண்டு 543 வழக்குகளும், 2021 ஆண்டு 6,852 வழக்குகளும், 2022 ஆண்டு 10,385 வழக்குகளும் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவதை பார்க்கிற போது தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்து வருகிறது என்று உறுதிப்படுகிறது. மதுவை போல் அல்லாமல் போதைப் பொருட்கள் ஏற்கனவே இங்கு தடை செய்யப்பட்டுள்ளன. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களிலும் கூட போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து வருவதை காண முடிகிறது. குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே மதுவை காட்டிலும் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருகிறது. சென்னை, திருவண்ணாமலை, உதகை ஆகிய 3 மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் 7ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் 9% பேர் மது, கஞ்சா, கூலிப் ஆகிய போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தரும் புள்ளி விவரத்தை சமூக கல்விக்கான நிறுவனம் என்ற அமைப்பு கண்டறிந்துள்ளது. இந்நிலையில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு உறுதியான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
பார்த்தீங்களா, மாணவர்கள் மத்தியிலே வந்து போதைப் பொருள் பழக்கமானது எந்த அளவுக்கு அதிகரித்திருக்குதுன்னு பாருங்களேன். ஸோ தேசிய அளவில் மது குடிப்போருடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பது எங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழகத்தில் தான், வேறு எங்கேயுமே இல்லையா. தேசிய சராசரியை விட 10% அதிகமாக தமிழகத்தில் குடிக்கிறாங்களாம். அதெல்லாம் தாண்டி நீங்கள் டாஸ்மாக் கடையெல்லாம் மூடுருவீங்க, அப்புறம் அங்கே வேலை செய்கிறவன் எங்கே போவான்? அதனால் அவனுக்கு மாற்று வேலை கொடு அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டுக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தும் விதமாக நீங்கள் ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவையில் போடுங்க, அனைத்து கட்சியும் ஆதரவு தரட்டும், தேசிய அளவில் மது ஒழிப்பு கொள்கையை கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தீர்மானம் சட்டப்பேரவை நிறைவேற்ற சொல்லி அதுக்கும் ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கின்றாரு. இந்த மது ஒழிப்பு மாநாடை நான் முழுமையாக பார்த்தேங்க. அதில் முதல்ல தீர்மானம் வந்து ஒரு 4 தீர்மானங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு வேண்டுகோளாக வச்சாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். நான் என்ன நினைச்சேன்னு கேட்டீங்கன்னா, ஆஹா, வழக்கம் போல மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போட்டு விட்டு மாநில அரசாங்கத்துக்கு எந்தவித பங்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாரோ அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா ஆர்டிகல் 47 படி தேசிய அளவில் ஒரு மது கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்னு முதல் தீர்மானத்தை சொன்னார். ரெண்டாவது, ஏற்கனவே நாராயண சாஸ்திரி தலைமையில் அகில இந்திய அளவில் எப்படி மது ஒழிப்பை கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. அதனால மத்திய அரசாங்கமானது தன் தலைமையில் மீண்டும் ஒரு கமிட்டி போடணும் அப்படின்னு ரெண்டாவது தீர்மானம் போட்டார். மூன்றாவது, மதுவை யாரெல்லாம் ஒட்டுமொத்தமாக எந்த மாநிலம் ஒழிக்குதோ அந்த மாநிலங்களுக்கு இழப்பீட்டை அதிகமாக தரணும். அந்த மதுவினால் வந்த வருவாய் போயுது இல்லையா, அதை ஈடு செய்யும் விதமாக பணம் தனியாக தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போட்டார். அதற்கு பிறகு ஜிஎஸ்டி இழப்பை தான் நிறுத்திட்டீங்க, மதுவினால் வருகின்ற இழப்பீட்டை கணக்கிட்டு நீங்கள் ஜிஎஸ்டிலே வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் தொகையாக வந்து வசூலித்து அதை மாநில அரசாங்கத்துக்கு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை வழங்கினார். என் மாநிலத்தில் மது கிடையாது என்று சொன்னால் அதுக்கு ஒரு வரி போட்டால் இங்கே இருக்கின்ற மக்கள் கண் மூடிக்கொண்டு வரி கட்டுவாங்களா? மது வேண்டாம் என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய தார்மீக கொள்கையாக இருக்கணுமா இல்லையா? மதுவினால் மக்கள் கெட்டு போகிறாங்க, மக்கள் நலமுடன் இருக்கணும் அப்படின்னா மது பக்கம் திரும்பி பார்க்கக்கூடாது என்ற கொள்கை அரசுக்கு இருக்கணுமா இல்லையா? அந்த நல்ல நோக்கம் நிறைவேறுவதற்கு தனியாக ஒரு வரி போடணுமா மத்திய அரசாங்கம்? இல்லை தேசிய அளவில் மது ஒழிப்புன்னு ஒரு கொள்கையை கொண்டு வந்த பிறகு எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ளுமா? மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைப்பது என்னவோ சரிதான், ஆனால் திமுக அதை ஏற்றுக்கொள்கிறதா? அதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக நடைமுறைப்படுத்துமா? மாநாட்டுக்கு வந்த திமுக 2 பிரதிநிதிகளை பொறுத்த வரைக்கும் ஆமாம், இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள் புழக்கம் இருக்குது. அதுக்கு காரணம் அதானி அம்பானி வந்து பார்த்தீங்கன்னா துறைமுகங்கள் வச்சு நடத்துகிறாங்க. அதுலேருந்து தான் போதைப் பொருளானது இந்தியா முழுவதும் ஊடுருவுகிறது. அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அம்பானி மீது அதானி மீது வந்து பார்த்தீங்கன்னா பழி போட்டு போவாங்க. ஆனால் பாருங்க, மோடியுடைய ஃப்ரெண்டு என்று சொல்லி அதானியை குறிப்பிட்டு அதானியினுடைய துறைமுகத்தின் வழியாகத்தான் பல போதைப் பொருட்கள் வருது, அதை இந்தியா முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு நெட்வொர்க் இருக்குது, அதை யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு வந்து அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களும் அதே மேடையில் குறிப்பிடுவார். பாதி பழி திமுக மீது போட்டாலும் பெரும் பழி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் மீது போடணும் அப்படின்னு அந்த மாநாட்டினுடைய நோக்கமானது இருந்தது. அந்த மாநாட்டில் இதுவரைக்கும் பிராமணர்களை எதிர்த்து பேசினவங்க, ராஜாஜியை ஒரு ஆளுமை என்று கூட ஏற்றுக்கொள்ளாதவங்க நேற்று மாநாட்டில் ராஜாஜியினுடைய புகழை பாடினாங்க.
அவர் சேலத்தில் எந்த அளவுக்கு மது உள்ள நுழையக்கூடாது என்பதில் ஆங்கிலேய காலத்திலிருந்து உறுதியாக இருந்தார் என்ற விஷயத்தை பெரியாருக்கு இணையாக ராஜாஜி பற்றியும் பேசினாங்க. அது கொஞ்சம் பெருமையாக இருந்தது. அண்ணா பற்றி பேசினாங்க, நாராயண குரு பற்றி பேசினாங்க, ஐயா வைகுண்டரை பற்றி பேசினாங்க, புத்தரை பற்றி பேசினாங்க, காந்தியை பற்றி பேசினாங்க. இத்தனை நாளும் ஆன்மீகவாதிகளை பற்றி பேசாத இவங்க நேற்று வள்ளலார் முதற்கொண்டு எல்லாரையும் பற்றி பேசுகின்ற போது மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இந்தியாவில் இருக்கிறவன் எவனுமே யோகியும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை சார்ந்தவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நலன் சார்ந்து சிந்தித்தவங்க கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு விசிகால இருக்கிறவங்க ஒரே ஒரு ஆளுமை யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியாரும் அம்பேத்கர் தான் என்று பேசுவாங்க. ஆனால் நேற்று மது ஒழிப்பில் பல ஆளுமைகளை பற்றி பேசினது மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இந்தியாவில் போதைப்பொருள் புழக்கத்துக்கு மோடியுடைய ஃப்ரெண்டு தான் காரணம் அப்படின்னு சொல்ல தைரியம் இருந்த அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் TKS இளங்கோவனுக்கும் RS பாரதிக்கும் திமுகவுடைய எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் அமைச்சர் பெருமக்களும் தான் தமிழகத்தில் மது ஆலை வச்சு நடத்துகிறாங்க. அவங்க மட்டும் மூடிட்டாங்கன்னா தமிழகத்தில் மதுவே இருக்காது அப்படின்னு சொல்ல தைரியம் இல்லை பத்தியா? போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக அதானிக்கு தெரியாமல் இருக்கலாம், மோடிக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் தயாரிக்கக்கூடிய மது ஆனது எந்த ஆலையிலிருந்து எவ்வளோ வாங்குறோம் என்ற விஷயமானது முதல்வருக்கு நன்றாகவே தெரியும். அதனால் தமிழகத்தில் மது உற்பத்தியை தடுத்து நிறுத்தணும் என்றால் மது புழக்கமானது ஓரளவுக்கு ஒழியும், அதற்கு பிறகு போதைப் பொருளை கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல தைரியம் இல்லை பத்தியா? மொத்தத்தில் விசிகா மாநாட்டை முதல்வர் அவர்கள் கண்காணிப்பதற்காக உளவுத்துறையை ஏவி விட்டிருக்கின்றார். எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் போனாங்க, என்ன பேசப்படுகிறது, போன திமுக பிரதிநிதிகள் திருமாவளவனுக்கு ஜால்ரா போடுறாங்களா இல்லை திமுகவுடைய கொள்கையை எடுத்து பேசுகிறாங்களா, எல்லாவற்றையும் கண்காணித்துட்டு வந்து சொல்லுங்க. உண்மையாகவே பெண்கள் எவ்வளோ பேர் வந்தாங்க, ஆண்கள் எவ்வளோ பேர் வந்தாங்க, அங்கே எழுச்சி எப்படி இருந்தது, இல்லை காசு கொடுத்து ஆள் கூட்டு வந்தாங்களா, எல்லா விஷயத்தையும் கண்காணிக்க சொல்லி உளவுத்துறை இடத்துல உத்தரவு போட்டிருக்கின்றார். திமுகவுடன் இணக்கத்தில் இல்லாத தொல் திருமாவளவன் அவர்கள் பிரிஞ்சு போனார்னா திமுகவுக்கு பாதிப்பு வருமா இல்லை என்ற கண்டறிவதற்காகத்தான் ஒட்டுமொத்த உளவுத்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சியில் இறக்கி ஒட்டுமொத்தமாக ரிப்போர்ட் எடுத்து முதல்வர்கிட்ட இன்னைக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகுதான் திருமாவளவன் அவர்களை இழுத்து பிடிப்பாரா இல்லை போயா அப்படின்னு சொல்லிட்டு போவாரான்னு தெரியல. RS Bharathi அவர்களே வந்திருக்கின்ற கூட்டத்தை பார்த்துட்டு எவ்வளோ பெரிய கூட்டம் பாப்பா, எதிர்கட்சிகளுக்கு வைத்தறிச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ RS பாரதியே அங்கீகாரம் பண்ணியிருப்பதனால பிரம்மாண்ட மாநாடு என்று சொல்லுவதனால விசிகாவை இழுத்து தான் பிடிப்பாங்க. அண்ணா அந்த விசிகாவுக்கு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற எண்ணம் இருக்குது. இதை கேள்விப்பட்ட உடனே முதல்வருக்கு தலையில இடி இறக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்படி இதெல்லாம் கையாள போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.